இன்றைக்கிங்க புரட்டாசி மாத தேய்பிறை சஷ்டிங்க. இன்றைக்கி எல்லா முருகன் கோவில்களையும் சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் நடைபெறுங்க. இன்றைக்கி இந்த சஷ்டியிலேருந்து நீங்கள் முருகனை நினச்சி இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை தினமும் சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த நகர்வுகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் கண்கூட பார்ப்பீங்கங்க. அது என்ன மந்திரம்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இந்த மந்திரத்தை குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு தினமும் சொல்லுங்கள். வீட்டில் சொன்னாலும் சரி, இல்லை பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலில் போய் நீங்கள் சொன்னாலும் சரி, வேறு ஒன்றுமே இல்லை, சுலபங்க. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, அவ்வளோதாங்க. இந்த ஒரு மந்திரத்தை நம்மளால் அடிக்கடி சொல்ல முடியாதா? சொல்லி பாருங்க முருகன் நடத்துகிற அதிசயத்தை.